நாளைக்கு நம்ம கமல்ஹாசனுடைய பர்த்டே. ஸோ பர்த்டே ஸ்பெஷலாக எஸ்டர்டே நைட் கமல் தயாரிக்கிற புது படத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது சுந்தர்சி டைரக்ஷனில் ரஜினிகாந்த் ஹீரோவாக நடிக்கிற இந்த படத்தை கமலாவுடைய RKFI produce பண்ணுறாங்க. ஒரு காம்போவை சரியாக அசம்பிள் பண்ணுறதுல கமல்ஹாசன் கில்லின்னு தான் நான் சொல்லுவேன். எந்த மாதிரியான படத்தை கொடுக்க போகிறாங்கன்னு கெஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு காம்போவை கமல் அசம்பிள் பண்ணிட்டுருக்கிறாரு. பொதுவாக சுந்தர்சியுடைய ஜானர் கிளாமர் கலந்த ஒரு மசாலா காமெடி படமாக தான் எடுப்பார். இதே ஜானரை தான் ரஜினிக்கும் எடுக்க போகிறாரா இல்லை ஜானரை மாற்றி எடுக்க போகிறாரான்னு தெரியலை. ஏன் சொல்கிறேன்னா, இதே சுந்தர்சி தான் அரண்மனைன்னு ஒரு ஹாரர் காமெடி ஃப்ரான்ச்சைஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு. ப்ளஸ் அன்பே சிவ மாதிரியான ஜானர்லையும் படம் கொடுத்துருக்கிறாரு. அருணாச்சலம் மாதிரியான படத்தையும் கொடுத்துருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, சங்கமித்ரான ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்தையும் அனௌன்ஸ் பண்ணார். இதில் ரஜினியை வச்சு எந்த ஜானரில் படம் எடுக்க போகிறாருன்னு தெரியலை. பட் என்னோட கெஸ், ஜெயிலர் கூலி மாதிரிலாம் இல்லாமல் ஆம்பளை படம் மாதிரி ஒரு ஃபேமிலி காமெடி என்டர்டெய்னராக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஜெயிலர் அண்ட் கூலியில் வந்தது போல் கண்டிப்பாக சுந்தர்சி ஸ்டைலில் ஒரு ஐட்டம் சாங் கண்டிப்பாக இருக்கும். ரஜினிகாந்த் காமெடி படத்தில் நடிக்கணும்னு பலரும் ஆசைப்பட்டுட்ருக்காங்க. சுந்தர்சி அண்ட் கமல் ரெண்டு பேருமே ஜனரஞ்சகமான காமெடிக்கு பேர் போனவங்க. இப்படியான காம்போவில் ரஜினி உள்ளே வந்திருக்கிறது கண்டிப்பாக காமெடி ஜானருக்கு கேரண்டி கொடுத்துடலாம். லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக பிஸ்னஸை வச்சியும் ரஜினியை அப்படி காட்ட போகிறேன் இப்படி காட்ட போகிறேன்னு ரஜினியை ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளான பர்ஃபார்மன்ஸில் தான் பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக ஆக்ஷன் சீன்லலாம் சுத்தமாகவே எனக்கு ஒட்டவே இல்லை. பட் இப்போ அது எல்லாத்தையும் ஓரம் தள்ளிட்டு சூப்பரான காம்போவோட இணைஞ்சிருக்கிறாரு. நெல்சன் அண்ட் லோகேஷ்லாம் ஐட்டம் சாங் இல்லாமலே பிளாக் பஸ்டரை கொடுத்துட்டு இருந்தவங்க தான். அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஐட்டம் சாங் வச்சு படம் கொடுத்தவர் தான் ரஜினி. இப்போ ஐட்டம் சாங் பண்ணுறதுல கில்லி ப்ளஸ் தொடர்ந்து எல்லா படங்கள்லையுமே சூப்பர் சூப்பரான ஐட்டம் சாங்கை வச்சுக்கிட்டு இருக்க சுந்தர்சியோட ரஜினி சேர்ந்துருக்கிறாரு. ஸோ ஐட்டம் சாங்லாம் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியலை. ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு, ரஜினி ப்ளஸ் சுந்தர்சி காம்போல ஐட்டம் சாங் உறுதிங்க. கண்டிப்பாக ஆடியன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அப்போது அதுக்கு மியூசிக் டைரக்டர் யாராக இருக்க போகிறாங்கங்கிற எதிர்பார்ப்பும் இப்போ அதிகமாக இருக்குது. சோஷியல் மீடியாவில் அனிருத்தை கமிட் பண்ணுறதை விட வேறு மியூசிக் டைரக்டரை கொண்டு வந்தால் சூப்பராக இருக்கும்னு ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்குமே அதுதான் ஃபீல் ஆகுது. அனிருத் கிட்டேயே போகாமல் ஹிப்ஹாப் தமிழா, விஜய் ஆண்டனி மாதிரியான மியூசிக் டைரக்டர்ஸை ட்ரை பண்ணலாம். திடீர்னு சாய் அபயன்கரை இறக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மூவி பொங்கல் 2027 ரிலீஸ் ஆகுங்கிறதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதை வச்சு பார்த்தா ஜெயிலர் 2க்கு அடுத்து ரஜினிகாந்த்க்கும் மூக்குத்தி அம்மன் 2க்கு அடுத்து சுந்தர்சிக்கும் எந்த படமாக தான் ரிலீஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இந்த காம்போவுடைய அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றின உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.